அப்படி எடுத்து புரிஞ்சுக்கொள்கிறோம் ரைட் இது கேட்டால் பக்தி என்றது சஹாபாக்களோட பக்தி வரைக்காம எங்களுக்கு வேற யாரோட நம்ம பக்தி வைக்கிறது சஹாபாக்களோட எங்களுக்கு பக்தி தான் உயர் பக்தி தான் கொள்கையை சொல்லிடணும் தெளிவா ரைட்டா அது இப்ராஹிம் அலிஸ்லாம் சொல்கிற மாதிரி கொள்கையை தெளிவாக சொல்லிடுறோம் சஹாபாக்கள் விஷயத்துக்கு நாங்கள் பக்தி உடையவர்கள் தான் அதீத பக்தி உடையவர்கள் சஹாபாக்களோட விஷயத்தில் அதீத பக்தி உடையவர்கள் பக்தியை நீங்கள் குறை சொல்கிறாங்கன்னா இமாம் ஷாஃபி சொன்ன மாதிரி இன்கான என்னது ஹுப்பு அதாவது இன்கான ஹுப்பு ஆலி முகமது ரஃப்தன் ஃபல் எஸ் ஹரிஸ் சக்கலானி அன்னி ராஹ்வதியூன் ரசூலாவோட குடும்பத்தை விரும்புவது தான் சியா கொள்கைண்டா மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும் நான் ஒரு சியாதாண்டு ரசூல்லாங்களுடைய குடும்பத்தை விரும்பது தான் சியா கொள்கை அப்படி அதை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா மனிதஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும் நான் ஒரு சியாக்கார்தான் நான் ராபிதி தான் என்று சாட்சியாக இருக்கட்டும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவது தான் வகாபி கொள்கை ஆய்ந்தா முழு உலகமும் சாட்சி ஆய்ந்து கொள்ளட்டும் நான் ஒரு வகாபி என்றும் தெளிவாக சொல்லிட்டு தான் செஞ்சிடணும் பிரிஞ்சிடணும் அதை டிஃபென்ஸ் பண்ணி அது இல்லைன்னு சொல்ல போக வேண்டிய அவசியம் இல்லை சஹாபாக்கள் மீது பக்தி என்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த விமர்சனமாக இருந்தால் நாங்கள் பக்தி தான் சந்தேகமே இல்லை நாங்கள் அந்த சஹாபாக்களோடு தான் சராத் அல்லதீனா அன் அம்தா அலீமில் முதலாவது சஹாபாக்கள் தான் அது சந்தேகம் முகமது ரசூலுல்லா வல்லதீனம் ஆஹ் அஷித்தா அதில் முதலாவது சஹாபாக்கள் தான் அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அதுக்காக நீங்கள் பக்தி நீங்கள் சாட்சி ஆயிடுது மறுமை நாளில் நாங்கள் அந்த நபி பக்தியாக இருந்தோம் நீங்கள் சாட்சியாக ஆகிறீங்க நீங்கள் சது நீங்கள் சாட்சியாகிறீங்க நாங்கள் பக்தியாளர்களாக இருந்தோம் சஹாபாக்களை தலையில் தலைக்கு மேலே என்ன செஞ்சோம் வச்சோம் நாங்கள் ரசூல் சலான்னு சஹாபாக்கோட விஷயத்தில் என்ன உயி உயிருக்கு உயிராக இருந்தோம் நீங்கள்லாம் இப்படி எல்லாம் சொல்கிற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரியான உலக ஆசைகளில் செய்யவில்லை என்றதுக்கு நாங்கள் விமர்சித்தோம் என்பதுக்கு நீங்கள் சாட்சியாகிறீங்க எழுதுங்க எங்கட பேர்கள் எல்லாம் சொல்லி எங்கட பட்டியல் எல்லாம் சொல்லி இவர்கள்லாம் சஹாபாக்கள் மீது அதீத பக்தியோடவர்களாக இருந்தாங்க நீங்கள் நீதியாளர்கள் பேர் வைங்க என்ன பேர் வச்சுக்கோங்க ஆனால் எங்களுக்கு இந்த பக்தி எழுதுங்க என்று சொல்லுங்க இதுக்கு வந்து நாங்கள் அப்படி நடுநிலை அணிக்கு நடுநிலை இதுதான் அவங்க சொல்லாட்டி குருவான் சொன்னா எங்களுக்கு சொல்லுது ஆனால் இந்த வசனத்தை நம்ம அழுத்தமாக என்ன செஞ்சிருவோம் நம்ம சொல்லிடுவோம் இது என்னடா இவ்வொரு பெரிய மகான்மாரி காட்டுறதுக்கு நடுநிலை இல்லை அப்படி இல்லை சகாபாக்கள் மீது நாங்கள் பக்தி உடையவர்கள் வரைக்கும் பக்தியோட நம்ம இருந்தோம் அதில் தான் நம்ம மரணிச்சு சஹாபாக்களுடைய அது அவ இடையில சொல்லிக்கிறோம் நாங்களும் நேசிக்கிறோம் அந்த நேசத்தை நாங்கள் சொல்லலை நீங்கள் எங்களுக்கு ஒரு நேசத்தை சொல்றீங்களே என்ன பக்தி மிக்க நேசம்னு சொல்லி அளவு கடந்த நேசம் அந்த அளவு கடந்த நேசம்னு சொல்லுவோம் அந்த அளவு கடந்த நேச இன்னும் சொல்லப்போனால் சஹாபாக்களை விரும்புவது நாங்கள் நபியை விரும்புவதுடைய மிகப்பிரதான பகுதி என்று சொல்கிறோம் நபியை விரும்புவதுடைய பிரதானமான பகுதியில் உண்டு சகாபாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இது அழுத்தமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் இது மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த அப்பாசுரையிலாவுனோட விஷயத்தில் வந்து சொல்ல போனால் அவர்களுடைய பெருமதியை வந்து ஒரு சும்மா ஒரு பேருக்கு பெருமதியாக சொல்லிட்டு போறாங்களே தவிர அப்பாசர்தியலாம் எவ்வளவு பெரிய அச்சானி அபு லஹபுக் அல்லாஹுத்தாலா கண்டிச்சு வசனம் இறக்கா அந்த இடத்துக்கு மாற்றமாக நின்றவர் தான் அப்பா சரதி காஃபிர் அபு தாலிப் மாற்றம் ஆகிறார் எப்படி காஃபிராக இருந்து கொண்டும் மாற்றமாக்கிறாரு அதே அளவு அப்பாசுலாக அதே விட இரண்டு மடங்கு காஃபிராக இருந்து கொண்டு மிக்கிறார் பதில் யுத்தத்தில் கைது செய்யப்படுறாரு அதே நேரம் தான் என்ன இருந்து கொண்டிருக்கிறாரு அதனால தான் அவருடைய மகன் என்ன செய்யறாரு அப்பாஸ்லாம் அப்துல்லாபின் அப்பா எது பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய செய்தியை பார்க்குறோம் இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வரலாற்று வரலாறு என்பது உயிரோட்டத்தோடையும் ரூஹானியத்தோடையும் அணுகவில்லை என்றால் நம்ம சி அதாவது சிந்தனை ரீதியாக காபிராக தான் இருப்போம் குஃபுருடைய சிந்தனையில் தான் அதை வாசிப்போம் நம்ம காபிராக இல்லாது விட்டாலும் சிந்தனை ரீதியான குஃபுர் அதில் என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் பிறந்து அப்படியே முடியும் வாசமாட்டிருந்தால் எல்லாத்தையும் நம்ம கலட்டிட்டு பார்த்தோம்னா ரூஹானியத்தையும் உயிரோட்டத்தையும் கலட்டிட்டு பார்த்தோம்னா இந்த நிலமை தான் போகும் இடத்துல சந்தேகமே கிடையாது என்ன கேட்குறாங்கடா நம்ம வாக்கியவாதிகளாம் நமக்கு என்ன விமர்சனம் வாக்கிய வசனத்தை அப்படியே இருந்து விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம என்ன சொல்றோம்மாட்டா வாக்கியத்தில் வந்தாலும் அகைதா ஊடாதான் அதை விளங்க வாக்கியவாதிகள் இல்லை அதைவிட வியாக்கியானவாதிகள் எது தெரியுமா அந்த வாக்கியத்தில் அந்த வசனம் வந்திருந்தாலும் அந்த வசனத்துக்கு அகைதால எங்களுக்கு என்ன இருக்குதோ அதன் ஊடாக அந்த வசனத்தை புரிஞ்சு கொள்ளணும் என்ற இடத்துல நாங்கள் உள்ளவர்கள் என்ற இடத்துல உள்ளவர்கள் நாங்கள் இன்றைய தினம் உண்மை மறந்து விட்டோம் என்று அல்லாவுதாலா சொல்றோம் என்றா அந்த மறந்து விட்டோம் என்ற வார்த்தையை அகிதாவை எப்படி புரிஞ்சு கொள்ளணுமோ புறக்கணித்து விட்டோம் என்று அல்லாவுக்கு என்ன செய்யணும் சொல்லணும் அல்லா மறக்கிறவன் இல்லை என்று அகைதாரீதியை வழங்கக்கூடியவர்கள் எப்படியும் அதே போல சஹாபாக்கட விஷயத்துல சஹா சஹாபாக்கடை விஷயத்தை ஒரு தவறு செஞ்சாங்கன்னு வந்தா அது தவறு செஞ்சாங்கன்னதோட முடிச்சிருவோம் எண்ணங்களுக்கோ அது இதுக்கோ போறது மட்டுமல்ல தூய்மையை சொல்லுவோம் அவங்க பிழை விட்டது வேண்டுமென்றல்ல இடத்துக்கு நம்ம சாட்சியாளர்களா இப்போ நம்ம சாட்சியர்கள் நீங்க வரலாற்று எழுதிங்க சலஃபிகள் அப்படி என்றால் சகாபாக்களை பக்தியோடு என்ன அணுகக்கூடியவர்கள் பின்பற்றக்கூடியவர்கள் அந்த லிஸ்ட்ல நம்மளே சேர்த்துக்கோங்க அதுதான் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் அடுத்து